கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிதம்பரத்திலுள்ள நடராஜர் கோயிலின் சில அற்புதமான ரகசியங்கள் மற்றும் ஆச்சரியங்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பல கோடி டாலர்கள் செலவு செய்து 8 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து chidambaram நடராஜர் கால் பெருவிரலில்தான் மொத்த பூமியின் காந்த மையப்புள்ளி centre point of world's magnetic equator இருப்பதாக உலக நாடுகள் கண்டுபிடித்துள்ளன. எந்த செலவுமே செய்யாமல், எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் இதனை கண்டறிந்த நமது தமிழனின் அறிவு எப்பேற்பட்டது. அதை உணர்ந்து அணுத்துகள் அசைந்து கொண்டே இருக்கும் என்ற உண்மையை ஆடும் நடராஜர் வாயிலாக உணர்த்தும்படி சிலை அமைத்து பூமியின் மையப்புள்ளியில் மறைமுகமாக அமர்த்திய தமிழனின் சாதனை எப்பேற்பட்டது. இதனை 5000 வருடங்களுக்கு முன்பே கண்டறிந்து திருமந்திரத்தில் குறிப்பிட்ட திருமூலரின் சக்தி எப்படிப்பட்டது புரிகிறதா? தமிழன் யார் என தெரிகிறதா? திருமூலரின் திருமந்திரம் மிகப்பெரிய உலகிற்கே வழிகாட்டும் அறிவியல் நூலாகும். இதை உணர்ந்து கொள்ள தற்போதுள்ள அறிவியலுக்கு இன்னும் ஒரு நூற்றாண்டு தேவைப்படலாம். chidambaram natarajar கோயில் ரகசியம் என்று பலரும் பல விஷயங்களை கூறி வரும் வேளையில் அந்த கோயிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்களை நாமும் பார்ப்போம். இந்த கோயில் அமைந்திருக்கும் இடமானது உலகில் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி என்று கூறப்படுகிறது. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிப்பது காளகஸ்தி ஆலயம், நிலத்தை குறிப்பது காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இது அனைத்தும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக 79 டிகிரி 41 மினிட் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் லாஞ்சிடியூட் அமைந்துள்ளது. இன்று google மேப் உதவியுடன் நாம் வானத்தின் மேலிருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே விளங்கும் இந்த துல்லியம். அன்றைக்கு கணிக்கப்பட்டது ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியல் சாஸ்திரத்தின் உச்சக்கட்ட அதிசயம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் chidambaram கோயில் 9 நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கின்றது. விமானத்தின் மேலிருக்கும் பொற்கூரை 21,600 தங்கத்தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவைகள் சுவாசிக்கிறான் என்பதை குறிக்கின்றது. இந்த 21,600 தகடுகளை வேய 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடி நரம்புகளை குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவை ஆகும்.
திருமந்திரத்தில் திருமூலர் மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு chidambaram, மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே என்று கூறுகிறார். அதாவது மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே chidambaram, அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கின்றது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய 5 படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சரப்படி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என்ற ஐந்தெழுத்தே அது. கனகசபை பிற கோயில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றது. இந்த கனகசபை தாங்க 4 தூண்கள் உள்ளது. இது 4 வேதங்களை குறிக்கின்றது. பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. இவை 28 ஆகமங்களையும் சிவனையை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றது. இந்த 28 தூண்களும் மேற்பலகை பீம் 64 + 64 பீம்களை கொண்டுள்ளது. இது 64 கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் கிராஸ் பீம்ஸ் பல பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாணங்களை குறிக்கின்றது. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கின்றது. chidambaram நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது. விஞ்ஞானம் இன்று சொல்வதை இந்து மதம் நமது தமிழன் அன்றே கூறிவிட்டான். வாழ்க Tamil, வெல்க தமிழனின் நுண் அறிவு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.